நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
ஹெலிகாப்டர் விபத்து, அதில் பயணித்த அனைவரும் மீட்பு. தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்கான விசேட அறிவித்தல். கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை, துஷ்பிரயோகம் மற்றும் மன உளைச்சல் காரணமா? இரண்டு கோடி ரூபாய் கொள்ளை, சந்தேக நபர் கைது. ஒரு பில்லியன் டாலர் நிதியிடல் திட்டத்தை அறிவித்த உலக வங்கி. மின்சார கட்டணம் திருத்தம் விரைவில்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் இன்று மே மாதம் ஒன்பதாம் தேதி காலை மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விபத்துக்குள்ளானது. கலைந்து செல்லும் அணிவகுப்பின் பொழுது நிகழ்ந்த இந்த விபத்தில் இரண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் பயணித்த நிலையில் அனைவரும் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் பத்து பேர் மீட்கப்பட்டதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளை மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் சம்பந்தப்பட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். எனினும் அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறும் வேட்பாளருக்கு எதிரான சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருப்பதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை துஷ்பிரயோகம் மற்றும் மன உளைச்சல் காரணமா? கொட்டாஞ்சேனை கல்பத்தை வீதியில் வசித்து வந்த பதினாறு வயது மாணவி தெல்சி அம்சிகா அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுக்குமாடி குடியிருப்பின் ஆறாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். பம்பலப்பட்டியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலையில் கல்வி கற்று வந்த அவர் முதலாம் மாடியிலிருந்து ஆறாவது மாடிக்கு சென்று அங்கிருந்து குதித்தது சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. பலத்த காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மாணவியின் பெற்றோர் தங்கள் மகள் பாடசாலை ஆசிரியர் ஒருவரால் ஏற்பட்ட துஷ்பிரயோகத்தினால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியே மரணமடைந்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். எனினும் இது குறித்து அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்யவில்லை. மாணவியின் தாய் கூறுகையில், பாடசாலை தரப்பில் மகள் பொய் சொல்வதாக கூறியதால் போலீசில் முறைப்பாடு செய்யவில்லை என்றும் பின்னர் வைத்தியரிடம் சென்றபொழுது அது நிரூபிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தற்கொலைக்கு முன் மகள் மன அழுத்தத்திற்காக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கடந்த ஆண்டு நடந்த துஷ்பிரயோக சம்பவத்தை தொடர்ந்து மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் மீண்டும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கியதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கூறுகையில், மாணவியை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் ஆசிரியர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு தற்பொழுது பிணையில் வெளியே வந்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் மேலதிக வகுப்பு ஆசிரியர் குறித்து சிறுமியின் மரணம் வரை போலீசில் எந்த புகாரும் பதிவாகவில்லை. இந்நிலையில் சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று இன்று காலை மாணவி வசித்து வந்த கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் முன் போராட்டம் நடத்தியது. தொடர்ந்து பம்பலப்பட்டி பாடசாலை முன்பும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சப்புகஸ்கந்தை போலீஸ் பிரிவில் இரண்டு கோடியே எட்டு லட்சத்து நாற்பதனாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று மே மாதம் எட்டாம் தேதி கிரிந்திவெல பகுதியில் அறுபத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட மோதிரம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு பில்லியன் டாலர் நிதியிடல் திட்டத்தை அறிவித்த உலக வங்கி. இலங்கையில் தொழில் உருவாக்கம் மற்றும் தனியார் துறை வளர்ச்சிக்கான ஒரு பில்லியன் டாலர் பெறுமதியான மூன்று ஆண்டு நிதியிடல் திட்டத்தை உலக வங்கி அறிவித்துள்ளது. வேலைவாய்ப்பு மற்றும் முதலீட்டுக்கு அதிக வாய்ப்புகளுடைய துறைகளான எரிசக்தி, விவசாயம், சுற்றுலா மற்றும் பிராந்திய அபிவிருத்தியை இலக்காக கொண்டு உலக வங்கி இதனை அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் இரண்டாவது மின் கட்டண திருத்தம் தொடர்பான பிரேரணை அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மே மாதத்தில் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டால் ஜூன் அல்லது ஜூலையில் திருத்தம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கைக்கு இணங்க மின் கட்டணங்களை திருத்த அரசாங்கம் முன்வந்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் கட்டண திருத்தம் ஜனவரி பதினேழாம் தேதி இருபது வீதம் குறைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.